ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
திருச்சியில் வாரிசு சான்றிதழ் கொடுக்க 3000 ரூபாய் லஞ்சம் பெற்ற VAO கைது செய்யப்பட்டுள்ளார். திருச்சி மாவட்டம் தாளக்குடியைச் சேர்ந்தவர் ரத்தினகுமார். இவரது மனைவி தேவியின் அப்பா ரவிச்சந்திரன் என்பவர் 2002ஆம் ஆண்டு காலமாகியுள்ளார். அவரது பெயரில் உள்ள சொத்துக்களை விற்பதற்காக வாரிசு சான்றிதழ் வேண்டி திருச்சி மேற்கு வட்டாட்சியர் அலுவலகத்தில் கடந்த 22ஆம் தேதி விண்ணப்பம் செய்துள்ளார். ஒரு வாரம் ஆகியும் எந்த தகவலும் கிடைக்காததால் ரத்தினகுமார் கடந்த 28ஆம் தேதி அபிஷேகபுரம் கிராம நிர்வாக அலுவலகம் சென்று அங்கே இருந்த VAO Senthilkumar என்பவரை சந்தித்து தனது விண்ணப்பத்தின் நிலை குறித்து கேட்டுள்ளார். அதற்கு VAO Senthilkumar வாரிசு சான்றிதழ் கிடைப்பதற்கு தனக்கும் தனது உயர் அலுவலர்களுக்கும் சேர்த்து மொத்தம் 15,000 ரூபாய் லஞ்சமாக கொடுத்தால் பெற்றுத் தருவதாக கூறியுள்ளார். ரத்தினகுமார் தன்னால் அவ்வளவு பணம் தர இயலாது என்று கூறிய காரணத்தால் VAO உங்களது மனுவை அனுப்பிவிடுகிறேன், அதற்காக எனக்கு மட்டும் தனியாக 3000 ரூபாய் கொடுத்து விடுங்கள் என்று கூறியுள்ளார். லஞ்சம் கொடுக்க விரும்பாத ரத்தினகுமார் திருச்சி லஞ்ச ஒழிப்புத்துறை DSP மணிகண்டனிடம் புகார் அளித்துள்ளார். செந்தில்குமாரிடம் இருந்து ரத்தினகுமார் 3000 ரூபாய் லஞ்சம் பெற்றார். அப்போது அங்கு மறைந்திருந்த DSP Manikandan, காவல் ஆய்வாளர்கள் மற்றும் லஞ்ச ஒழிப்பு போலீசாரால் செந்தில்குமார் கையும் களவுமாக கைது செய்யப்பட்டார். VAO Senthilkumar முதலில் 15,000 கேட்டது தொடர்பாக கிராம நிர்வாக அலுவலகத்திற்கு அருகில் உள்ள வட்டாட்சியர் மேற்கு அலுவலகத்தில் விசாரணை நடத்தினர்.